இப்பொழுது மதுரையில் இன்று மிக விசேஷமாக அன்னை மீனாட்சிக்கும் இறைவன் chokkanathar உக்கும் விசேஷமாக அங்கே திருக்கல்யாண வைபவமானது நிகழ்ந்து கொண்டிருந்தது. இப்பொழுது அதை தொடர்ந்து இங்கே
இதையே மதுரம் பதியாக பாவித்து
இதையே மதுரம்பதியாக பாவித்து அவர் கேட்டா சொல்லிட்டார். அதாவது வரகுண பாண்டியன் எல்லாருக்கும் இந்த வரலாறு தெரிஞ்சதுதான். அவருக்கு பிரம்மதோஷ நிவர்த்தி ஆகும் பொழுது இங்க சுவாமிகிட்ட வந்தா நிவர்த்தி ஆச்சு. அவர் என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா, டெய்லி என்ன கேட்டேன்னா meenakshi அம்மையும் சொக்கநாதன் தரிசனம் பண்ணாம சிவ தரிசனம் பண்ணாம இருக்க மாட்டார். அதற்காக விசேஷமாக கட்டப்பட்டதுதான் இந்த ஆலயம் meenakshi. அதே அமைப்புல அதே மாதிரி விசேஷமாக அமைக்கப்பட்டதான் இந்த ஆலயம். தினசரி இங்க தரிசனம் பண்ணிட்டு தான் மகாலிங்கத்தையும் தரிசனம் பண்ண போவார். அப்பேற்பட்ட ஆலயத்துல இன்னைக்கு விசேஷமாக இங்கே அம்பாளுக்கு திருக்கல்யாண வைபவ மகோத்சவமானது இப்பொழுது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆச்சாரிய பெருமக்கள் செய்ய வேண்டிய பூஜைகள் கிரமங்களின்படி எல்லாவற்றையும் மிக விசேஷமாக நிகழ்த்தி முடித்தார்கள். இப்பொழுது திருமங்கல்ய தாரணமானது இப்பொழுது நிகழ்கிறது. இந்த நிமிஷத்துல யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு, அதாவது எல்லோருக்கும் பல கோரிக்கைகள் இருக்கலாம். இந்த சந்தோஷமான நேரத்துல அம்பாள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய இந்த நேரத்துல நீங்க எல்லாருக்கும் என்னென்ன வேணுமோ அந்தந்த கோரிக்கைகளை மனதார பிரார்த்தனை செய்து விசேஷமாக திருமணம் ஆக வேண்டியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் அடுத்த திருக்கல்யாண வைபவ நிகழ்ச்சிக்கு முன்னாடி எனக்கு இந்த மங்களகாரியம் நடக்கணும், என்னால் என்றதான் அந்த கோயிலுக்கு செய்யறேன் அப்படின்னு நல்லா பிரார்த்தனை. இந்த கோயில் நல்லா திருப்பணி ஆக வேண்டியதான் இருக்கு. ஏன்னா ஒருத்தரால அந்த கோயில் செய்ய முடியாது, பல பேருடைய தர்மங்கள்ல தான் எதுவுமே நடக்கணும். அன்னதானமாகட்டும் கோயில் திருப்பணி ஆகட்டும். அதனால எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோ. இப்பொழுது அந்த மங்கள நிகழ்ச்சியானது துவங்குகிறது. திருச்சிற்றம்பலம். பிரார்த்தனை பண்ணிக்கோ அப்படியே எல்லாரும்.
சிவதனய பரிட்டம் சர்வ கல்யாண மூர்த்திம் வரதகமலகஸ்தம் பூஜிதம் மோதகேன அருணகுதமமாலா வியாழலம்போதரம் தம் மம ஹிருதய நிவாசம் ஸ்ரீ கணேசோ நமாமி.
அம்பாள் காசிவே கோத்திரோத்பவாஜ விஸ்வம்பர சர்மணः நப்த்ரீம் ஜனார்த்தன சர்மணः பௌத்ரீம் ஹிமவத் சர்மணः புத்ரீம் ஸ்ரீம் meenakshi நாம்னீம் இமாம் கன்யாம் அநாதி கோத்திரோத்பவாஜ அவ்யக்த சர்மணः நப்த்ரே சதாசிவ சர்மணः பௌத்ராய ஈஸ்வர சர்மண புத்ராய ஸ்ரீ சொக்கநாத சுவாமினே சர்மணே சர்மணः சர்வ சாகித்யாயினே வராஜா.
மும்முறை சொல்லணும், அப்புறம் தான் கட்டணும்.
காசிபோ கோத்திரோத்பவாஜ விஸ்வம்பர சர்மணः நப்த்ரே ஜனார்த்தன சர்மணः பௌத்ரே ஹிமவத் சர்மணः புத்ரீம் ஸ்ரீ meenakshi நாம்னீம் இமாம் கன்யாம் சுவாமி அநாதி கோத்திரோத்பவாஜ அவ்யக்த சர்மணः நப்த்ரே சதாசிவ சர்மணः பௌத்ராஜ ஈஸ்வர சர்மணः புத்ராஜ ஸ்ரீ சொக்கநாத சர்மணः சர்வ சாகித்யாயினேவ ராஜா. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி ஜனி நமோஸ்துதே. காசிபகோத்திரோத்பவாஜ விஸ்வம்பர சர்மணः நப்த்ரே ஜனார்த்தன சர்மணः பௌத்ரே ஹிமவத் சர்மணः புத்ரே ஸ்ரீ meenakshi நாம்னி இமாம் கன்யாம் அநாதி கோத்திரோத்பவாஜ அவ்யக்த சர்மணः நப்த்ரே சதாசிவ சர்மணः பௌத்ராஜ ஈஸ்வர சர்மணः புத்ராஜ ஸ்ரீ சொக்கநாத சர்மணः சர்வ சாகத்யாயனேவ ராஜா.
இப்பொழுது திருமாங்கல்ய தாரணம் நடைபெறுகிறது.
மாங்கல்யம் தந்துநானேன மம ஜீவன ஹேதுனாம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. கௌரி சிவாய கல்யாண ஜெகமல்யான் உடற்படி அண்ணாமலை ரோமரி சுவாமி அனந்தாந்தா பரமே வியோமன். ஓம் ஜாதவே சதே சர்வாவ தூமராஜ யமார்த்தஹாரிமேவ சரமருக துர்கா நிமித்தானாமே சம்ருதயானத்தி தாம் அக்னிவர்ணாம் தபதாரண்ய மயூரணி சர்வபலேத காத்யாயனாய வித்மஹே கன்னிகுமாரி தீமஹி தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத். இப்போது மூலாலயத்தில் உள்ள அம்பாளுக்கு மாங்கல்யம் திருமாங்கல்ய தாரணம் நடைபெறுகிறது.
காமேஸ்வரோ வைஸ்ரவணோ ததாது. நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமः. கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி.